எல்லா மனிதர்களுக்கும் குறைந்தது ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் தூக்கங்கிறது தேவை. இதில் நீங்கள் கொஞ்சம் கம்மியாக உங்கள் உடலுக்கு தேவையான தூக்கத்தை எடுக்காதப்போ அந்த தூக்க கடனுங்கிறது உங்களுக்கு அதிகமாகும். அந்த கடனை நீங்கள் செலுத்தாமல் விட்டீங்கன்னா உங்கள் உடல் அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ட் பண்ணும். மெமரி லாஸ், எப்போதும் சோர்வு, ரொம்பவே கடுகடுன்னு மற்றவங்க கூட எரிஞ்சு விழுறதுன்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி உங்கள் மூடே மாற ஆரம்பிக்கும். சரி, இரவு தூக்கத்தில் எனக்கு கடன் அதிகமாகும் போது அதை பகல் தூக்கத்தால் என்னால் சரி செய்ய முடியுமா? பகல் தூக்கம்ங்கிறது இருமுனை கொண்ட வாள் மாதிரி. பல நன்மைகளும் இருக்குது, பல தீமைகளும் இருக்குது. நீங்கள் பகல் தூக்கம் கொள்றவரா? This is unsigned. பகல் தூக்கம் தேவையா? மனிதர்கள் பேசிக்காகவே மோனோஃபேசிக் தான் சொல்லுவாங்க. அதாவது இந்த உலகத்தில் இருக்க எல்லா மக்களுமே ஆவரேஜாக இரவில் தூங்கி பகலில் அவங்களுடைய வேலைகளை செய்யக்கூடிய ஆட்களாக தான் இருக்கிறாங்க. பைஃபேசிக்குங்கிறது தூக்கத்தை ரெண்டாக பிரிக்கிறது. ஸோ சில மிருகங்கள் இந்த மாதிரி பல வித்தியாசமான மல்டிபிள் ஃபேஸ்க்குள்ளே போகும். வீட்டில் யாராவது நாய் பூனை வளர்க்குறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இரவும் தூங்கும், பகல்லையும் தூங்கும், காலையில் மத்தியானம் சொல்லி நிறைய டைம் அது குட்டி குட்டியாக தூக்கத்தை நிறைவு செஞ்சுக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. சில மிருகங்கள் அதை ஃபாலோ பண்ணும்போது மனிதர்கள் மோஸ்ட்லி மோனோஃபேசிக்காக தான் இருக்காங்க. ஆவரேஜாக பார்க்கும்போது அந்த ஒரு வேளை தூக்கம் ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் தூக்கமே மனிதர்களுக்கு போதுமானதாக இருக்குது, அடுத்த நாள் முழுக்கவும் வேலை செய்கிறதுக்கு. பட் இந்த சமயத்தில் நம்ம பகலில் அதிகமாக வேலை செஞ்சாலோ அதிகமாக சாப்பிட்டாலோ போர் அடிக்கிற மேக்ஸ் சயின்ஸ் கிளாஸ்லாம் வேடிக்கை பார்க்கும்போதோ தூக்கம்ங்கிறது கண்ணை சொருவோம். அந்த சமயத்தில் தூங்கலாமா? தூங்கினா நல்லா இருக்குமா? சில பேர் தூங்கி எழுஞ்சிக்கும் போது செம்ம ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவாங்க. சில பேர் தூங்கி எழுஞ்சிக்கிட்டா ச்சே என்னடா அது அப்படின்னு சொல்லி கடுகடுன்னு விழ ஆரம்பிப்பாங்க. ஒரு மாதிரி அன்னைக்கு நாள் முழுக்கவே அவங்களுக்கு தூக்க கலக்கமாகவே போயிடும். இதை நேப்பிங் சொல்லுவாங்க. அதாவது குட்டி தூக்கம், பகல் தூக்கம். சில பெரிய நாடுகள்லையும் பெரிய பெரிய கம்பெனிஸ்லேயும் இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு குட்டி தூக்கம் போகிறத வழக்கமாகவே வச்சுருக்காங்க. இதை பேஸ் பண்ணி பல ஸ்டடீஸுங்கிறது நடத்தப்பட்டிருக்கேன். அந்த வகையில் பகல் தூக்கம் நேப்பிங்கிறது சில இடங்களை மக்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லி சைனா அண்ட் அமெரிக்காவில் நடந்த சில ஸ்டடீஸுங்கிறது சொல்லுது. முக்கியமாக அமெரிக்கன் சைடில் வந்து பார்த்திங்கன்னா பல பேர் இந்த மாதிரி ஒன்றா சேர்த்து பகல் தூக்கம் கொண்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த ஸ்டடீஸ் அவங்களுடைய அந்த தூக்க அமைப்பு மூளை வளர்ச்சிங்கிறது என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்துருக்காங்க. அதில் பத்துலேருந்து இருபது நிமிஷம் பகல் தூக்கம் எடுக்கிறவங்களோட அந்த மூளை வளர்ச்சி அந்த பகல் தூக்கம் கொள்ளாதவங்களோட மூளையை விட கொஞ்சம் பெட்டராக இருக்கதா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ which means காலப்போக்கில் பகல் தூக்கம் கொள்ளாதவங்களோட அந்த மூளையை விட இவங்களுடைய மூளை இன்னும் கொஞ்சம் யங்கா இன்னும் பிரிஸ்காக இருக்குமா. பத்துலேருந்து இருபது நிமிஷம் பகல் தூக்கம் கொள்றவங்களோட அந்த மூளையோட வளர்ச்சிங்கிறது பெட்டராக தான் கன்சிடர் பண்ணப்படுது. அதே மாதிரி சில ரேண்டமான மக்களை கூப்பிட்டு அவங்களுக்கு எழுத்துக்களை கொடுத்து அதை மனப்பாடம் பண்ண வச்சிருக்காங்க. பகல் தூக்கம் ஒரு இருபது நிமிஷம் கழித்து அவங்களை திரும்ப அந்த வார்த்தைகளை ரீகால் பண்ண சொல்லும்போது பகல் தூக்கம் கொண்டவங்க ஈஸியாகவே அதை வந்து பார்த்தீங்கன்னா மெமரைஸ் பண்ணி ரீகால் பண்ணியிருக்காங்க. பகல் தூக்கம் கொள்ளாதவங்களுக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கான். ஸோ மெமரியை பூஸ்ட் பண்ணுற மாதிரி தான் பகல் தூக்கம்ங்கிறது வேலை செஞ்சிருக்கு. சில ஸ்டடீஸில் அதிக டென்ஷன்லையோ ஸ்ட்ரெஸ்லையோ நீங்கள் இருந்தீங்கன்னா பகல் தூக்கம் கொள்ளும்போது ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் கம்மியாகி உங்கள் ஹார்ட் பீட் மிதமான ஸ்டேஜுக்கு போய் உங்களுடைய தலைவலி ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையுமே அது குறைக்குமாம். அதை தொடர்ந்து உங்கள் கார்டியோவாஸ்குலர் சிஸ்டம், இதயம் சம்மந்தப்பட்ட அந்த பம்பிங் சிஸ்டத்துக்கும் அது ஒரு பூஸ்ட்டாக அமைஞ்சிருக்க மாதிரி சொல்கிறாங்க. எமோஷ்னலாக நீங்கள் எங்கேயாவது கோவப்படுறீங்கனாலோ இல்லை எமோஷ்னலாக நீங்கள் அன்ஸ்டேபிளாக இருக்கும்போதோ ஒரு பத்து இருபது நிமிஷம் குட்டி தூக்கம் போகிறது மூலிமா உங்கள் மூட் பர்ஃபெக்டான ரெகுலேஷனுக்கு வரும். உங்கள் எமோஷனல் இம்பேலன்ஸாக அது கொஞ்சம் சரி பண்ணுங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. சில சமயங்களில் பத்து இருபது நிமிஷம் கொள்ளக்கூடிய அந்த பகல் தூக்கம்ங்கிறது உங்களுடைய அலர்ட்னஸை, நான் தூங்கி எழுச்சிட்டோம் இன்னும் கொஞ்சம் பிரிஸ்காக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அலர்ட்னஸை அதிகப்படுத்துறதையுமே தாண்டி அந்த தூக்கத்துக்கு அப்புறம் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இன்னும் பெட்டராக அமையும். அந்த இருபது நிமிஷம் தூக்கம் உங்களை இன்னும் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ண வைக்கும். படிப்பாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் உங்களுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலையை கொடுத்து நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுமே தெளிவாக சொல்லியிருக்காங்க. சில மக்களுக்கு பகல் தூக்கத்தை கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு டெஸ்ட்டை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க, ரைட்டிங் டெஸ்ட் மாதிரி. அதில் தூக்கம் இல்லாதவங்களோட பகல் தூக்கம் கொண்டவங்களோட அந்த பெர்ஃபார்மன்ஸ் பெட்டராக தான் நோட் பண்ணியிருக்காங்களாம். ஸோ நல்லா படிக்கிறதோட நல்லா ரெஸ்ட்டுங்கிறது உங்கள் மெமரி பவரை இன்னும் அதிகமாக்குங்கிறது இந்த ஸ்டடீஸோட முடிவாக அமைஞ்சிருக்கேன். ஸோ பல நாடுகளில் நடந்த இந்த நேப்பிங் ஸ்டடீஸை வச்சு பார்க்கும்போது மெமரி பவரையும் உங்கள் பிரெயின் ஹெல்த்தையும் பூஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த பகல் தூக்கம்ங்கிறது ஹெல்ப்ஃபுல்லாக அமைஞ்சிருக்கு. பகல் தூக்கம் மனிதனுக்கு தேவையான்னு கேட்டிங்கன்னா, வெல் நீங்கள் ஒரு லாங் ஸ்ட்ரெச்சான ஏழு மணி நேரம் தூக்கத்தை பர்ஃபெக்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் தூக்கம் கண்டிப்பாக உங்களுக்கு தேவையில்லை. பட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு கடன் நீங்கள் வச்சுட்டீங்க, ஏழு மணி நேரம் தூங்குறதுக்கு பதிலாக அஞ்சு மணி நேரம் தான் தூங்கியிருக்கீங்க அப்படின்னு கன்சிடர் பண்ணும்போது அந்த ரெண்டு மணி நேரம் கடனை நீங்கள் பகல் தூக்கத்தில் கழிச்சிடலாம் அப்படின்னு நினச்சி தூங்கினீங்கன்னா அன்றைக்கி நாளே உங்களுக்கு கொஞ்சம் தூக்க கலக்கமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் நான் சொன்ன இந்த ப்ளஸ் பாயிண்ட்ஸ் பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் எல்லாமே பத்து இருபது நிமிஷம் தூக்கத்துக்கு மட்டும்தான் போகிறதும். மனிதர்கள் எடுத்தோடனே அப்படியே டேரெக்டாக தூங்குறது கிடையாது. அவங்களுக்கு நாலு ஸ்டேஜஸ் ஆஃப் ஸ்லீப்புங்கிறது நடக்கும். ஸ்டேஜ் ஒன்னுங்கிறது மொதல் பத்து நிமிஷத்துக்குள்ளே நடக்கக்கூடிய இனிஷியல் ஸ்டேஜ், ஆரம்ப கட்ட தூக்கம்னு சொல்லலாம். இந்த சமயத்தில் உங்கள் உடல் முழிப்பாக தான் இருக்கும், மூளையுமே அந்த தூக்கத்துக்கு தேவையான ஆயுதங்களை பண்ணிட்டு இருக்கோம். ஸ்டேஜ் டூவில் தான் ஒரு பத்து நிமிஷம் கேப்பில் உங்கள் மூளை உடலில் இருக்கக்கூடிய அந்த மசில்ஸோட கனெக்ஷனை லைட்டாக தளர்த்தி rapid eye movement sleep, REM ஸ்லீப்புக்கு தயாராகும். முப்பது நிமிஷம் கழித்து ரெம் ஸ்லீப், டீப் ஸ்லீப்புங்கிறது ஸ்டார்ட் ஆகும். இந்த சமயத்தில் உங்கள் உடலோட மசில் கனெக்ஷனுங்கிறது கம்ப்ளீட்டாக தளர்த்தப்பட்டு ஆழ்ந்த தூக்கத்துக்குள்ளே நீங்கள் போவீங்க. இந்த தூக்கத்தை யாருமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்படி டிஸ்டர்ப் ஆயிடுச்சுன்னா உங்கள் மூளை அன்ஸ்டேபிள் ஆகிடுங்க. அன்ஸ்டேபிள் இன் மீன்ஸ் ஏன் இப்போ என்ன எழுப்புனீங்க, நான் ஒழுங்காக ஒரு வேலையை பார்க்க விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கடுப்பான ஸ்டேஜுக்கு போயிடும். இந்த சமயத்தில் உங்கள் மூளைக்கேற்ற மாதிரி நீங்கள் ரியாக்டும் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. ஸ்டேஜ் ஒன் ஸ்டேஜ் டூலேருந்து எழுப்புனா உங்களுக்கு பெருசாக எந்த ஒரு ரியாக்ஷனும் வராது. ஆனால் ஸ்டேஜ் த்ரீல எழுப்பும்போது உங்கள் மூளைக்கேற்ற மாதிரி நீங்களும் மற்றவங்கள கடுக்கடுன்னு விழ ஆரம்பிச்சிடுவீங்க. கிராகினஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லை ஸ்லீப் இனர்ஷியான்னு சொல்லி இதை மென்ஷன் பண்ணுவாங்க. ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்து எழுப்பப்படுறவங்க அன்றைக்கி நாள் முழுக்கவே தூக்க கலக்கத்தோடும் ஒரு விதமான அவங்க மூட் ஸ்விங்லேயுமே இருப்பாங்களாம். ஸோ இது சைக்கலாஜிக்கலாகவே ப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு விஷயமா இருக்கிற காரணத்தினால டீப் ஸ்லீப்பில் இருந்து மட்டும் யாருமே எழுப்பக்கூடாது. எழுப்புனீங்கன்னா பிரச்சனை அவங்களுக்கு இல்லை, உங்களுக்கு தான். அவங்க உங்கள் மேலே தான் எரிஞ்சு விடுவாங்க. நான் அவங்களுடைய நாளும் பாழாக போயிடும் நம்புறேன். இந்த டீப் ஸ்லீப் முடிகிறதுக்கு எப்படியும் நைன்ட்டி மினிட்ஸ் கிட்ட ஆகும். ஆவரேஜாக எடுத்து பார்க்கும்போது ஒன்றரை மணி நேரம் கேப்புக்கு அப்புறம் தான் டீப் ஸ்லீப்லேருந்து ஒருத்தரை எழுப்பவே நீங்கள் ட்ரை பண்ணணும். ஸோ நேப்பிங் வரும்போது, பகல் தூக்கம்னு வரும்போது மொதல் ரெண்டு ஸ்டேஜுக்குள்ளே நம்ம அந்த தூக்கத்தை மெயின்டைன் பண்ணி கண்ணு முழிச்சு எழுந்துட்டோம்னா நம்மளுக்கு அந்த நாள் செம்ம பிரிஸ்காகவும் எனர்ஜெட்டிக்காகவும் ஃபீல் ஆகும். மூளைக்கு ஒரு சின்ன ஓய்வு கொடுத்த மாதிரி, அரை நாள் நான் அதிகமாக வேலை செஞ்சுட்டேன், ஒரு சின்ன ஓய்வோட ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு புத்துணர்ச்சி உங்களுக்கு இருபது நிமிஷம் கேப்பில் தான் கிடைக்கும் மொதல் ரெண்டு ஸ்டேஜில். பட் தேர்டு ஸ்டேஜுக்குள்ளே டீப் ஸ்லீப்புக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா, அதாவது தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் நீங்கள் அந்த பகல் தூக்கத்தை எடுத்துக்கிற அந்த சமயத்தில் டீப் ஸ்லீப்குள்ளே இருப்பீங்க. அப்போ எழுப்புனீங்கன்னா அன்றைக்கி நாளே உங்களுக்கு தூக்க கலக்கமாகவும் ஒரு மாதிரி மந்தமாகவும் போக ஆரம்பிக்கும். பெட்டர் நாற்பது நிமிஷத்தில் அந்த பகல் தூக்கத்தை முடிக்காமல் நீங்கள் அதை ஒன்றரை மணி நேரமாக எடுத்து முடிச்சிட்டிங்கன்னா ஒரு கம்ப்ளீட் ரெம் சைக்கிள் ஸ்லீப்புங்கிறது போயிடும். அது உங்கள் மூளைக்கு பெட்டராக இருந்தாலும் ஸ்டில் தூக்க கலக்கம்ங்கிறது உங்களை தொடர வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா வழக்கமாக ரெம் சைக்கிள் ஸ்லீப்புக்கு அப்புறம் உங்கள் மசிலுங்கிறது டக்குன்னு எழுச்சிக்காதுங்க. உங்கள் உங்கள் பேச்சை பெருசாக அது கேட்காது. ஸ்டேஜ் த்ரீ ஸ்டேஜ் ஃபோர் ஸ்லீப்புக்கு நீங்கள் போகாமல் ஸ்டேஜ் டூவோட நிறுத்திக்கிட்டீங்கன்னா அது ஒவ்வொருத்தருக்கும் பெட்டரான ஒரு வாழ்வியலை அமைக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ உங்கள் தூக்கத்தை நீங்கள் ஒரு இருபது முப்பது நிமிஷத்துக்குள்ளே மேட்ச் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு ரெம் ஸ்லீப்புங்கிறது இருபது நிமிஷத்தில் கூட ஆரம்பிக்கலாம். நான் ஆவரேஜாக தான் சொல்கிறேன். சில பேர் படுத்தோன்னு தூங்கிடுவாங்க, ஸ்டேஜ் ஒன்னை ஸ்கிப் பண்ணி ஸ்டேஜ் டூக்கு போயிடுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அந்த தூக்கம்ங்கிறது மாறும்போது உங்களுக்கு எப்போ அந்த ரெம் ஆரம்பிக்குதுங்கிறத ஒவ்வொருத்தரும் கணக்கெடுத்து அதுக்கேற்ற மாதிரி பகல் தூக்கத்தை மெயின்டைன் பண்ணிக்கிட்டீங்கன்னா, ஸ்டேஜ் டூவோட எழுஞ்சிக்கிட்டிங்கன்னா அன்றைக்கி நாள் உங்களுக்கு பிரிஸ்காகவும் சூப்பராகவும் அமையும். பட் டீப் ஸ்லீப்புக்குள்ளே போனீங்கன்னா அன்றைக்கி நாளே உங்களுக்கு கொஞ்சம் மந்தமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பகல் தூக்கத்தோட நெகட்டிவ்ஸில் மொதல் முக்கியமாக பார்க்க போகிறது அது உங்கள் ஸ்லீப் சார்ஜை கம்மி பண்ணும். ஸோ பகலில் நம்ம செய்கிற அந்த வேலைகளில் நம்மளுடைய ஸ்லீப் சார்ஜுங்கிறது அதிகமாகும். சர்க்கேடியன் ரிதம் வரும்போது ஸ்லீப் சார்ஜ் டாப்பில் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு தூக்கம் ஆட்டோமேட்டிக்காக வரும். இல்லை நீங்கள் பகல் தூக்கம் கொள்ளும்போது ஸ்லீப் சார்ஜை கம்மி பண்ணுவீங்க. ஏன்னா தேவைப்படுற தூக்கத்தை கொஞ்சம் குறைச்சிடுவீங்க. இதனால் இரவு தூக்கம்ங்கிறது சில பேருக்கு லேட்டாக ஆரம்பிக்கலாம். சர்க்கேடியன் ரிதத்தை அது பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதனால் தான் பர்ஃபெக்டான பகல் தூக்கம் டைமுங்கிறது ஒரு மணிலேருந்து மூணு மணின்னு சொல்கிறாங்க. மத்தியானம் மூணு மணிக்கு மேலே நீங்கள் பகல் தூக்கத்தை எடுக்க தேவையில்லைங்கிற மாதிரி சில டாக்டர்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ மத்தியானம் ஒன் டு த்ரீ பிஎம்ங்கிறது பெட்டரான ஆப்ஷன் பகல் தூக்கத்தை எடுக்கிறது. இதுவே நீங்கள் இன்சோம்னியா இல்லை ஸ்லீப் ஆப்னியாவில் பாதிக்கப்பட்டவராக இருந்தீங்க, நார்மலாகவே உங்களுக்கு இரவு தூக்கம் வராதவராக இருந்தீங்கன்னா பகல் தூக்கத்தை எடுக்காமல் ஃபுல் ஸ்லீப் சார்ஜை ஏற்றிக்கிட்டு இரவில் அந்த தூக்கத்தை எடுக்க ட்ரை பண்ணுங்கள். பகல் தூக்கம் பெருசாக இன்சோம்னியா இருக்கவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது. இரவில் தூக்கமே வராதவங்களும் பகல் தூக்கத்தை எடுக்கிறத குறைச்சிக்கிட்டிங்கன்னா இரவு தூக்கம் இன்னும் உங்கள் உடலுக்கு நன்மையை கொடுக்கும். And also recommended time twenty மினிட்ஸுங்கிறது பெர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும். நீங்கள் டேரெக்டாக படுத்து தான் தூங்கணுங்கிற அவசியமும் கிடையாது. சில பேர் மெடிடேட் பண்ணுவாங்க. உட்காந்த இடத்துல வெறும் கண்களை மூடிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மெடிடேட் பண்ணுவாங்க. அந்த மெடிடேஷனும் இந்த நேப்பிங் கணக்கில் தான் வரும்னு சொல்லுவாங்க. இதுவும் கிட்டத்தட்ட ஒரு தூக்க கணக்கில் தான். உங்கள் மூளையை நீங்கள் ரெஸ்ட்டுக்கு அனுப்புறீங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் தூங்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு கண்களை மூடிக்கிட்டு இதை பற்றியுமே யோசிக்காமல் உங்கள் மூளைக்கு ரெஸ்ட்டை கொடுத்தீங்கனாலே போதும், இன்னும் பெட்டரான பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் மெமரி பூஸ்ட் அதை கொடுக்கும்னு சொல்கிறாங்க. அண்ட் உங்கள் உடலோட ஹீலிங் ப்ராசஸுக்கும் அது உறுதுணையாக அமையும். சிம்பிளாக பகல் தூக்கம் உங்களுக்கு மெமரி பவர் அதிகமாக்கும், உங்கள் மூளையை இளமையாக வைக்க ஹெல்ப் பண்ணும். எமோஷனல் இம்பேலன்ஸ் அண்ட் முக்கியமாக தூக்க கடன் நீங்கள் ஏதாவது வாங்கியிருந்தீங்கன்னா அதை செட்டில் பண்ணுறதுக்கு இந்த தூக்கம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பவர் நேப் இல்லைனா ஷார்ட் நேப் எடுத்தீங்கன்னா மட்டும் இருபது நிமிஷத்துக்குள்ள மட்டும். அதுக்கு மேலே நீங்கள் போகும்போது அது உங்கள் இரவு தூக்கத்தை பாதிக்கலாம், சர்க்கேடியன் ரிதத்தை பாதிக்கலாம். இதோடைய அவுட்கமாக இரவு நேர ஸ்லீப் குவாலிட்டியுமே உங்களுக்கு பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இரவில் நல்லா தூங்கணும்னா பகலில் உங்கள் தூக்கத்தை குறைச்சிக்கோங்க. மூணு மணிக்கு முன்னாடி நீங்கள் பவர் நேப் ரெண்டு மூணு கூட எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க. லைக் பத்து பத்து நிமிஷம் மைக்ரோ ஸ்லீப் மாதிரி ஒரு மெடிடேஷன் ஸ்டேட்டுக்கு போய் உங்கள் மூளையை கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக்கிட்டு உங்களுடைய வேலையை ஆரம்பிச்சிங்கன்னா இன்னும் பிரிஸ்காவும் உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் பெட்டராகவும் இருக்கும். படிப்புமே நல்லா வருமாங்க. படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம், படிச்சிட்ட அப்புறம் இல்லைனா எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் தூங்கி எழுச்சிக்கிட்டிங்கன்னா உங்கள் மூளை பிரிஸ்காக சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணும்.
தூக்கம் தானப்பா வர மாட்டேங்குது, சிம்பிளாக தூங்குறதுக்கு ஏதாவது வழி இருக்கா நீங்கள் கேட்பீங்க. அப்படி எல்லாருக்குமே பொதுவான ஒரு வழின்னு இல்லைங்க. எல்லாம் ஒவ்வொருத்தரோட அந்த சூழ்நிலைக்கு பொறுத்து தான். பட் சயின்டிஃபிக் பேக்கிங்கோட பார்க்கும்போது உங்கள் தூக்கத்துக்கான ஒரு ரொட்டீனை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒன்பது மணிக்கு தூங்குறவராக இருந்தீங்கன்னா எட்டு மணிலேருந்து உங்களுக்கான ஒரு சின்ன ரொட்டீனை செட் பண்ணிக்கோங்க. மெடிடேட் பண்ணுறது இல்லை புக் படிக்கிறது, இந்த மாதிரி ஒரு சின்ன ஹேபிட்டை ஃபார்ம் பண்ணி ஒன்பது மணிக்கு கரெக்டாக தூங்க போயிடுங்க. இதை நீங்கள் திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ண அது ஒரு ரொட்டீனாக மாறிடும். ஸோ எட்டு மணிக்கு அதுக்கப்புறம் நீங்கள் புக் எடுத்தாலே ஒன்பது மணிக்கு ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வந்துடும். மூளை அதுக்கேற்ற மாதிரி சிங்க் ஆகியிருக்கும். ஒன்பது மணிக்கு தூங்குறவராக இருந்தீங்கன்னா ஏழு மணிக்கு முன்னாடியே சாப்பிட்றது பெட்டர் ஆப்ஷன். கெஃபின் எடுக்காதீங்க, காஃபி குடிக்காதீங்க. சில பேருக்கு காஃபி குடித்தாலும் தூக்கம் வரும், அதை காஃபி நாப்பன் வேறு சொல்லுவாங்க. பட் கெஃபின் உங்கள் இதய துடிப்பை அதிகமாக்கும். ஸோ காஃபி கட் பண்ணிக்கோங்க, ஆல்கஹாலையுமே கட் பண்ணிக்கோங்க. இந்த தூக்கத்தை இன்னும் பெட்டராக உங்களுக்கு கொண்டு வரும். மொபைல் நோன்றதை தூங்குறதுக்கு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு முன்னாடி கட் பண்ணுறது பெட்டர் ஆப்ஷன். மொபைல் மட்டும் இல்லை, எந்த ஒரு எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்டுமே பார்க்காம இருக்கிறது நல்லது. இல்லை நான் பார்த்தே ஆவேன்னு சொன்னீங்கன்னா ப்ளூ லைட்டை ஃபில்டர் பண்ணக்கூடிய கிளாஸஸ் இல்லைனா ஃபோன்லேயே நைட் ஃபில்டர் ஆப்ஷன் இருக்கும், அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்ணுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஸ்ட்ரெயினை இது கட் பண்ணும். படுக்கும்போது உங்கள் மூளைக்குள்ளே எந்த ஒரு யோசனையுமே வச்சுக்காமல் இருக்கிறது நல்லது. மிலிட்ரியில் ஒரு வித்தியாசமான டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுவாங்களாம். தூங்குறதுக்கு முன்னாடி யோசிக்காத யோசிக்காதன்னு சொல்லி மைண்டுக்குள்ளேயே ஒரு பத்து முறை சொல்லிப்பாங்களாம். அவங்க மூளை பெருசாக எதையுமே யோசிக்காமல் தூங்க போயிடுவாங்க. ஸோ இது ஒரு ஸ்லீப்பிங் டெக்னிக்காக நிறைய மிலிட்ரியில் ஃபாலோ பண்ணுறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். மூளையை நீங்கள் சலசலப்பு இல்லாமல் வச்சுக்கிட்டிங்கனாலே தூக்கம் ஆட்டோமேட்டிக்காக வரும். அண்ட் மோஸ்ட்லி நல்லா காற்று வரக்கூடிய இடத்துல படுத்திங்கனாலே தூக்கம் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஏன்னா மனித உடல் twenty twenty one degree Celsius ரொம்ப குளிரான டைமில் தூங்கக்கூடிய அளவுக்கு பழக்கப்பட்டிருக்க அந்த காரணத்தினால சூடான ரூமில் இல்லாமல் குளிரூட்டமான ஒரு ரூமில் நீங்கள் படுத்துக்கிட்டிங்கன்னா தூக்கம் ஆட்டோமேட்டிக்காக வரும். தூக்கம் தான் ஒரு மனிதனுக்கு ரொம்பவே முக்கியம். நீங்கள் பகல் தூக்கம் கொள்றவராக இருந்தீங்கன்னா உங்கள் டைமிங்கை பர்ஃபெக்டாக மேட்ச் பண்ணிக்கோங்க. எல்லா கடனையும் அடைச்சிடலாம், தூக்க கடன் அடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். தூக்கம் மனிதனுக்கு ரொம்பவே முக்கியம். This is Unsigned signing off.